ஜோதி சிஸ்டர், சாம்பார் தான் இன்னைக்கு வச்சிருப்பாங்க. பாப்பாவோட மாமியார் சமைச்சு கொடுத்து விட்டாங்களா? சொல்லுங்க அக்கா. ஜோதி சிஸ்டர், எனது அருமை சகோதரியே, வாங்க வாங்க. டீ குடிச்சாச்சா? ஓசூருக்கும் பெங்களூருக்கும் அலையிறதே எனது அருமை ஜோதி சிஸ்டர் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காங்க. கவலையெல்லாம் நினைக்காதீங்க. இனிமேல் கவலையை நினைச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? அது நினைவுகள். ஆனா நம்மளுக்கு ஏதாவது ஒரு நேரத்துல சில நினைவுகள் வரதான் செய்யுது. என்ன பண்ண? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்னோட செல்ல பேரக்குட்டியை பார்த்தது. டீ குடிச்சாச்சாமா? நான் லேட்டாக தான் போடணும். மாமா வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. அவங்க காலையிலே போயிட்டாங்க ஒரு எட்டரை மணிக்கெல்லாம். சரி, கீரையை உருவி வச்சுக்கிட்டே நம்ம லைவை போட்டுருவோம். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோலாம் இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த களி செய்கிறத எனக்கு காட்டுங்க எப்படின்னு. கோதுமை களி சாப்பாடு போட்டுக்கின்றீங்கல்ல, அது பார்க்கணும் நான். மாவெல்லாம் ரேஷனில் வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சிருவேன் சிஸ்டர்.
முருங்கைக்கீரை. வணக்கம் வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். பாட்டு. சுதா செல்லம், முருங்கைக்கீரை நீங்க எப்படிம்மா சமைப்பீங்க? ஜோதி சிஸ்டர், இந்த முருங்கைக்கீரையில ஒரு முக்கியமான கருத்து இருக்கு. அதை இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஜோதி சிஸ்டர் நீங்களும் சொல்லுங்க.